இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த டாஸ்மாக் நிர்வாகமே ஊழல் பண்ணதா நீங்க வந்து விசாரிக்கிறது எப்படி முறையா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இதுல வந்து நிதி முறைகேடு நடந்திருக்குன்றதுக்கு எங்க உங்களுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்ற கேள்விகளும் எழுப்பப்படுது.
ம் ம்
அப்படின்னும் போது அப்போ இதுல நடக்கலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இடி மேல வந்து ஒரு ஒரு சந்தேகம் வருது இல்லையா இயல்பா?
இல்லை, இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் நம்ம என்ன மறைக்கப்படுதுன்னா, விசாகன் தப்ப முடியாமல் அத்தனை விஷயங்களையும் அப்ரூவ் ஆயிட்டார். ஆனால் திமுக விசாகனை காப்பாற்றாது, பிஜேபி நினைச்சா தான் காப்பாற்ற முடியும். ஏன்னா அமலாக்கத்துறை திமுக கிடையாது. எங்க இருக்கு? திமுக பயந்தது, ப பயப்படுவதற்கான நிறைய காரணங்கள் அமலாக்கத்துறைக்கு போய் சேர்ந்துருச்சு. அமலாக்கத்துறை அதை வைத்து கொண்டு இருக்கு. அது எப்போ நீதிமன்றத்தில் கொடுக்கணும், எப்போ கைது செய்யணும், எப்போ நடவடிக்கை எடுக்கணும் என்பதெல்லாம் ஒரு மூத்த வழக்கறிஞர் எனக்கு சொன்ன தகவல். visakan தான் இப்போ பதறி போய் திமுக தலைமை தலைமை வழியாகத்தான் உச்சநீதிமன்றத்தை தடை வாங்கினது காரணம், லண்டனுக்கு தப்பி ஓடி ஒளிஞ்சிருக்கிற உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் ரத்தீஷு ஒரு பெரிய பண்ணை வீட்டில் ஒரு பெரிய மா மாடி வீடு கட்டியிருக்கார். மாடி வீட்டு மேலே ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையிலிருந்து பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா டாஸ்மாக் வழக்கு. அந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் தடை செஞ்சிருக்கு. இப்போதைக்கு விசாரிக்க கூடாது அப்படின்ற ஒரு இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்கு. கடந்த பதினாறு பதினேழு தேதிகள்லேருந்து மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது இந்த இடியுடைய விசாரணை. டாஸ்மாக் வழக்காக இருக்கட்டும், உதயநிதி தான் குறி, ஆகாஷ் பாஸ்கரன், visakan அப்படின்னு சொல்லி பல பேர்கள் அதில் அடிபட்டது. குறிப்பாக உதயநிதி திமுக குடும்பம் தான் வந்து இதில் சிக்க போகிறாங்க அப்படின்னு பல வகையில் பேசப்பட்ட நிலையில் இன்னைக்கு காலையில் அந்த நடந்த அந்த சம்பவம், அந்த தடை அப்படின்றது இடிக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த குட்டு, நீங்கள் அத்துமீறி செயல்படுறீங்க அப்படின்னு பல வகையில் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்படி போயிட்டு இருந்த ஒரு வழக்கு திடீர்னு உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்படுது அப்படின்னும் போது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்லை, உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைக்கு தடை விதிக்கலை.
ம்
அமலாக்கத்துறை இந்த வழக்கில் திமுகவை தொடர்பு படுத்தி விசாகனிடம் கேள்வி கேட்பதற்கு தான் தடை.
ம்
நீங்கள் அமலாக்கத்துறை எங்கே வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் விசாரிக்கலாம். விசாகலைன்னா விசாரணைக்கு விசாகனுக்கு கீழ் அதிகாரி இருக்கார். ஏறக்குறைய முப்பது முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க, டிஎம், அவர்களை விசாரிக்கலாம்.
ம்
இந்த திமுக என்ன உச்சநீதிமன்றத்தில் கேட்கு கேட்குதுன்னா, இந்த வழக்கில் திமுகவை தொடர்பு படுத்தி விசாரிக்கிறாங்க.
ம்
ஏன்னா விசாகங்கிட்ட திமுகவுக்கு பார்ட்டி பண்டு, திமுகவினுடைய அமைச்சர்களுக்கு visakan வழியாக பணம் போச்சான்னு கேட்குறாங்க.
ஓகே
இதுக்கு தான் தடை. அமலாக்கத்துறையே செயல்பட முடியாததுக்கு தடை கிடையாது.
ஓகே.
அமலாக்கத்துறை என்பது அது அரசு சார்ந்த ஒரு நிறுவனம் அது.
அதான் இந்த வழக்குக்கு விசாரணை தடை தானே கொடுத்துருக்காங்க இந்த.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆனால் அமலாக்கத்துறை டாஸ்மார்க்கில் விசாரிக்கக்கூடாதுன்னு தடை கிடையாது.
ம்
டாஸ்மார்க்கில் வேறு அதிகாரிகளை விசாரிக்கலாம்.
ம்
ஏறக்குறைய நான்கு மண்டல மேலாளர்கள் இருக்காங்க, சவுத்து நார்த் ஈஸ்ட் வெஸ்ட்டுக்கு. அதற்கு மேலே இரண்டு அதிகாரிகள் இருக்காங்க, பர்ச்சேஸ் சேல்ஸ். இப்போ இவர்கள் எல்லாமே பல கோடி ரூபாய் சொத்து வச்சுருக்காங்க. நீங்கள் காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஷியாம் சுந்தர், அவர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர், முந்நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது அவர் மேலே. ஆறு வருஷமாக இந்த இதே பகுதியில் வேலை பார்க்குறாரு. வேலூருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு மறுபடியும் விசாரணை முடிச்சு வேலூர்லேருந்து எங்கே வந்துட்டார்? சென்னைக்கே வந்துட்டார். சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் பகுதிக்கு வந்துட்டார். பல்லாபுரம் தாம்பரம் பகுதியெல்லாம் அவர் தான் பொறுப்பு. அப்போது இது போன்ற எல்லா மாவட்டத்திலையும் ஒரு டாஸ்மார்க்குக்கு ஒரு மண்டல மேலாளர்கள் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்ட அதிகாரி, மேனேஜர். அப்போ இவர்களெல்லாம் பல கோடி பணம் பங்கு பரிவர்த்தனை நடந்திருக்கு.
ம்
இதையெல்லாம் அமலாக்கத்துறை விசாரிக்காமல் விட முடியாதுல்ல.
ம்
திமுக குடும்பத்தை தொடர்பு படுத்தி விசாரிக்கக்கூடாது இந்த வழக்கு. அதுக்காக டாஸ்மார்க்குள்ளேயே விசாரிக்க போகக்கூடாதுங்கிற தடை கிடையாது.
அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தனிநபர்களை விசாரிங்க, தனி நபர்களை விசாரிங்க, இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த டாஸ்மாக் நிர்வாகமே ஊழல் பண்ணதா நீங்க வந்து விசாரிக்கிறது எப்படி முறையா இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க.
ஆ ம் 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 ம்
இதுல வந்து நிதி முறைகேடு நடந்திருக்குன்றதுக்கு எங்க உங்களுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்ற கேள்விகளும் எழுப்பப்படுது.
ம் ம்
அப்படின்னும் போது அப்ப இதுல நடக்கலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இடி மேல வந்து ஒரு ஒரு சந்தேகம் வருது இல்லையா இயல்பா?
இல்லை, இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் நம்ம என்ன மறைக்கப்படுதுன்னா, visakan விசாகனை சுற்றி பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்குது.
ம்
அவர் திண்டுக்கல் கலெக்டராக இருக்கும்போதே நிறைய சொத்துக்கள் அவர் சேர்த்துட்டார். இப்போது டாஸ்மார்க்கில் விரும்பி வந்து இந்த ஊழலை செய்வதாக திமுக குடும்பத்திட்ட ஒப்புதல் கொடுத்து தான் சீட்டில் இருக்கார்.
ம்
அப்போது அமலாக்கத்துறைக்கு இவர் போதிய ஆவணங்களை ஒரு வாரமாக கொடுத்துட்டார். நீங்கள் பென்டிரைவில் அனைத்து ஆதாரங்களும் போயிடுச்சு. இதை ஏன் நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் இப்போ சொல்லலைன்னா, இது இவர்களுக்கு எப்போ தேவைப்படும்னா தேர்தல் நெருங்குற நேரத்தில் தேவைப்படும்.
ம். இப்போதைக்கு இது தரமாட்டாங்க.
இப்போ அது தேவைப்படாது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபார்முலா என்னவோ அதே தான் தமிழ்நாட்டில்.
இல்லை, அது ஒரு வேளை எடுபடலையோன்னு கேட்குறேன். அந்த ஃபார்முலா இங்கே இப்போ எடுபடலையோன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை அது அமலா
இப்போ தடை விதிச்சிருக்காங்க, ப பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. பல கேள்விகள் வந்து ஈடிக்கு எதிரான ஒரு இந்த வழக்கில் ஈடிக்கு எதிரான ஒரு கேள்வியா இருக்கு. மூல வழக்குக்கு கொடுங்க அப்படின்றாங்க. இதை நீங்க போய் விசாரிக்கிறதுக்கு ஒரு மூல வழக்கு வேணும் இல்லையா, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க ஈடிக்கு.
இல்லை அது இப்போ நீங்கள் சிறையில் போட்டால் மூணு மாதத்தில் வெளியே வந்துடுவாங்க.
ம்.
தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் அமலாக்கத்துறை அப்போ அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி நீதிமன்றத்தில் கொடுக்குற பொழுது இவர்கள் சிறையிலிருந்து வெளியே வருவதற்குள் தேர்தல் முடிஞ்சிடும்.
ம்.
இதுதான் அமலாக்கத்துறையினுடைய நோக்கம். அப்படித்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைப்படுத்தி அவர் உச்சநீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டில் பிணையில் தான் வந்து தேர்தல் வேலையை செஞ்சார். இப்போ அதே நிலைமையை திமுகவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தான் விசாகனை சுற்றி வளைத்து ஒரு பத்து நாளை விசாரிச்சாச்சு.
ம்.
விசாரித்த பிறகு visakan தப்ப முடியாமல் அத்தனை விஷயங்களையும் அப்ரூவர் ஆயிட்டார். ஏன்னா திமுக விசாகனை காப்பாற்றாது, பிஜேபி நினைச்சா தான் காப்பாற்ற முடியும். ஏன்னா அமலாக்கத்துறை திமுக கிடையாது, எங்க இருக்கு?
டெல்லியில தான்.
டெல்லியில தான். இப்போ இந்த விசாரணைக்கு தடையே விசாகனுடைய பரபரப்பு தான்.
ம்.
த விசாக அத்தனை ரகசியங்களையும் அமலாக்கத்துறைக்கு சொல்லிட்டாரு. அடுத்து விசாகனை கைது செய்யாமல் இன்னும் நிறைய அவரை தகவலை எடுத்துருவாங்க.
ம்.
இந்த பணம் எங்கெங்கெல்லாம் பணம் பாதாளம் வரைக்கும் பாஞ்சிருக்கு, தேர்தல் நிதியை எங்கெங்கே முடக்கப்பட்டிருக்கு, இந்த அத்தனை தகவல்களையும் விசாக அமலாக்கத்துறைக்கு மேலும் மேலும் சொன்னார்னா அது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக போயிடும். விசாகனை காப்பாற்றுவதற்காக தான் பதறி போய் டெல்லியில் மூத்த வழக்கறிஞர்கள் பல லட்ச ரூபா பீஸ் கொடுத்து இந்த விசாரணைக்கு தடை வாங்கினதை visakan நம்மளை காட்டி கொடுத்து விட்டார், விசாரணை காப்பாற்றலைன்னா இதை தடை வாங்கலைன்னா இன்னும் நிறைய விஷயம் பொது வெளியில் வந்துடும்.
ம். ம்.
அப்போ இது திமுக பயந்தது ப பயப்படுவதற்கான நிறைய காரணங்கள் அமலாக்கத்துறைக்கு போய் சேர்ந்துருச்சு. அமலாக்கத்துறை அதை வைத்து கொண்டு இருக்கு. அது எப்போ நீதிமன்றத்தில் கொடுக்கணும், எப்போ கைது செய்யணும், எப்போ நடவடிக்கை எடுக்கணும் என்பதெல்லாம் ஒரு மூத்த வழக்கறிஞர் எனக்கு சொன்ன தகவல். இது தேர்தல் நெருங்குகிற பொழுது இந்த பூதம் கண்டிப்பாக தன்னுடைய முழு பலத்தை காமிக்கும்.
ம்.
அதுவரை இந்த பூதம் அடங்கியே கிடக்கும். அவர்களுக்கு தேவையே தேர்தல் நேரத்தில் இவர்களை முடக்குவது தான் அவர்களுடைய நோக்கமே.
ம்.
அது சரியாக போயிட்டு இருக்கு.
அப்போ மீண்டும் இப்போ இப்போ உதயநிதி பேரோ ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாம் ஃப்ரீ ஆயிடுவாங்க. உதயநிதி அவர் பாட்டுக்கு தான் இருக்காரு. ஆனால் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், இன்னொருத்தர் ரத்தீஷ், இவங்கெல்லாம் வந்து தலைமறைவு, வெளிநாடு தப்பி ஓட்டணும்னு வரக்கூடிய செய்திகள், இப்போ அவங்கெல்லாம் மீண்டும் வந்துருவாங்களா?
ரத்தீஷ் இல்லை, கண்டிப்பாக அவர்கள் தேர்தல் முடிய வரை இப்படி தான் இருப்பாங்க.
ஆ.
இது இவர்களே சொல்லி அனுப்பின கதை. ரத்தீஷை பொறுத்த வரைக்கும் ரத்தீஸுக்கு ஏறக்குறைய பல ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்கு.
ம்.
ரத்தீஸுடைய வெளிநாட்டு முதலீடுகள் பூரா புகழ் காந்தின்னு ஒரு கார்ப்பரேட் வக்கீல், அவரும் எம்ஆர்சி நகரில் இவங்க பகுதியிலேயே குடியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் இவர்களுக்கான திட்டத்தை போட்டு கொடுத்து தான் நீங்கள் வெளிநாட்டிலே இருங்க, ஆகாஷ் பாஸ்கர் ஆகட்டும் ரத்தீஷ் ஆகட்டும், பல ஆயிரம் கோடி முதலீடுகள் வெளிநாடுகளுக்கு கொண்டு போகப்பட்டது. அப்போ இதெல்லாம் இந்த தேர்தல் முடிந்து வந்தால் பார்த்துக்கலாம், தேர்தல் நேரத்தில் நீங்கள் சிறைக்கு போயிட்டீங்கன்னா திமுக மேலே இது அபாண்ட பழி விழுந்துடும்.
ம். ம்.
இதற்காகத்தான் இப்போ ஆகாஷ் பாஸ்கர் ரத்தீஷ் ரெண்டு பேருமே வெளிநாடுகளில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் இப்போ இந்த வழக்கினுடைய முழு சாட்சி. சாட்சி இல்லாமல் எப்படி நீங்கள் வழக்கு நடத்துவீங்கன்னு திமுக தரப்பு நினைக்குது.
ம்.
ஆனால் இதில் எத்தனை தூரம் இந்த சாட்சிகள் இவர்களுக்கு நீண்ட நாளாக இவர்கள் கட்டுப்பாட்டில் இருப்பாங்களா, இல்லை இவர்கள் கட்டுப்பாட்டிலிருந்து விலகிடுவாங்களா என்பதை தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்யக்கூடிய.
இல்லை, அவசரப்பட்டு இடி இப்போ கை வச்சிருச்சோ தேவையில்லாம? நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா தேர்தல் நெருங்கணும் இல்லையா?
இல்லை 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 அதாவது இடி
நெருக்கத்துல இது போய் செஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு நெரு இதுக்கு முன்னாடி இப்ப செஞ்சு இப்போ ஒரு குட்டு வாங்கினது தானே மிச்சம் இடிக்கு.
இல்லை அது அதாவது இடி தன்னுடைய ப பணியை செய்வதற்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் சொல்கிற தடை விதிக்கலை.
இடிக்கு எந்த தடையும் இல்லை.
ம்
டாஸ்மாக் வழக்குல விசாரணை நடத்துவதற்கு தடை கொடுத்திருக்காங்க. தனிநபர்களை நீங்க விசாரிக்கலாம், ஆனா ஒட்டுமொத்தமா நீங்க இப்படி விசாரிக்க முடியாது அப்படின்றது அவங்களுடைய கோட்பாடா இருக்கு.
ம்
அதுதான் அவங்க கூறியிருக்கிற விஷயம். அதுவும் பெண்களை எல்லாம் எப்படி இரவு வரை வச்சு நீங்க விசாரணை செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வியையும் வச்சிருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் சாட்சிகளை நிறைய சேகரித்துட்டு தான்
ம்.
விசாரணைக்கு போகும்.
அவங்களுக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, அவகாசம் கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ம் இப்போ இதுக்கு முன்பு அமலாக்கத்துறை விசாகனுடைய முழு பொருளாதார பின்னணியும் ம சொந்த பந்தம் மச்சான் மாமன் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர், சொந்த ஊர் பரமக்குடி.
ம்.
அவர் மதுரையில் படிக்கிறாரு. படிச்சுட்டு நியூ காலேஜில் ஒரு பேராசிரியராக இருக்கார். முதல் மனைவி விவாகரத்தாகுது, ரெண்டாவது மனைவி மீண்டும் குரூப் ஒன்று எழுதுகிறாரு, அதிகாரியாக வர்றாரு. அப்போ இந்த முழு புள்ளி விவரங்களையும் அமலாக்கத்துறை எடுத்து சேர்த்து வச்சிருச்சு. இப்போது மீண்டும் இவரை இவருடைய நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காகத்தான், இவரை அமலாக்கத்துறைக்கு அப்புரூராக்குவதற்காகத்தான் இந்த செயலை செஞ்சது. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவை காப்பாற்றுவது அவருடைய வேலையில்லை, தன்னை காப்பாற்றிக் கொள்வது.
ம்.
தன்னை ஏன்னா தன்னை தன்னிடமே பல ஆயிரம் கோடி இப்போ சொ சொத்து இருக்குது.
ம்.
சாதாரண காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரே முந்நூறு கோடி வச்சிருக்கிற பொழுது பல ஆயிரம் கோடியை கட்சி நிதியாக கொண்டு போய் சேர்த்தவருக்கு சில ஆயிரம் கோடியாவது அவர் வச்சிருப்பார்.
ம்.
இதை பாதுகாப்பதற்கு அமலாக்கத்துறையில் சரண்டர் ஆகி ஆகணும், வேறு வழியே இல்லை.
அப்போ இந்த டாஸ்மாக் வழக்குன்றது முற்றுப்புள்ளி வைக்கல, ஒரு கமா தான் போடப்பட்டிருக்குன்னு சொல்லலாமா?
கமா தான் போடப்பட்டிருக்கு, அதுதான் சரி.
ம்.
ஏன்னா ப பல ஆயிரம் கோடி இதில் வியாபாரம், ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கோடி. ரெண்டரை லட்சம் கோடியை வச்சு தான் திமுக ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், மீண்டும் ஒரு உள்ளாட்சி தேர்தல் வந்தால் அதையும் சந்திக்கிறது. இந்த பணம் பூராம டாஸ்மார்க்கிலிருந்து வர பணம் தான். இடைத்தேர்தல், கோயம்புத்தூர் நடந்த மாநகராட்சி தேர்தல், இப்படி பல விஷயங்களுக்கான பணம் டாஸ்மார்க்கிலிருந்து தான் போகுது. டாஸ்மாக்கு, மணல் மாஃபியா, மது மாஃபியா தான். அப்போது செந்தில் பாலாஜி ஏன் தேவைப்படுறாருன்னா, செந்தில் பாலாஜி இந்த பணத்தை திரட்டி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர். அதனால தான் அவருக்காக நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் நாட்காலி காத்திருக்கு. டாஸ்மார்க் கலால்துறை அமைச்சர் பதவி காத்திருக்கு. அத்தனையுமே அமைச்சர் இல்லாத வேளையில் visakan தான் அத்தனையும் செய்து முடிச்சிருக்கார்.
ம்.
அமைச்சராக இருந்து visakan தான் இந்த இவ்வளோ ஆயிரம் கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக இருக்கட்டும், இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நிதியாக இருக்கட்டும், ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு தொகுதிக்கு குறைஞ்ச நூறு கோடி ரூபா போட்டால் நாலாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபானா நான் ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்போ இதெல்லாம் செலவு பண்ணது பூராம visakan வழியாக வந்த பணம் தான்.
ம்.
இதுதான் பிஜேபிக்கு கண்ணை உறுத்துச்சு. எங்கேருந்து இந்த பணம் போகுது, எங்கேருந்து போகுது, எப்படி போகுது. அப்போது விசாகனை மேலும் இருக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. விசாக கண்டிப்பாக விசாக இன்னும் அவரை நெருக்கலைன்னா விசாக அப்ரூவர் ஆகிட்டார்னு நினச்சிக்கலாம்.
ம்.
நெருக்கினால் அப்ரூவர் ஆக மறுக்கிறார்னு எடுத்துக்கலாம். ஆனால் visakan தான் இப்போ பதறி போய் திமுக தலைமை தலைமை வழியாகத்தான் உச்சநீதிமன்றத்தை தடை வாங்கினது காரணம் அமலாக்கத்துறை விசாகனை நெருக்கி திமுகவை நோக்கி திருப்புது. செந்தில் பாலாஜி தப்புனதுக்கு காரணமே திமுகவை நோக்கி திருப்புவதற்கான முயற்சியில் தான் செந்தில் பாலாஜி தப்புனார். காலையில் வாக்கிங் போகும்போது அமலாக்கத்துறை தூக்கி டெல்லி கொண்டு போகிறது தான் ஐடியா. அதில் நெஞ்சு வலி, தலைவலி, வயிற்று வலின்னு தப்பிச்சுக்கிட்டார். ஆனால் visakan ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் எந்த காலத்திலையும் தப்ப முடியாது.
ம். இல்லை, இதுல இன்னொரு பக்கம் திமுக என்ன சொல்லுதுன்னா, அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுறது, இது இப்போ நடக்கக்கூடியது இல்லை, இது அதிமுக காலத்திலையும் திமுக காலத்திலையும் சேர்ந்து முப்பது முப்பது வழக்குகளா போடப்பட்டிருக்குது, அதோடய சேர்ந்தது தான்.
ஏன்னா ஆ
ஆனா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் அவங்க வந்து இது பண்றாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்களையோ அதிக அதிமுக காலத்தில் இருந்த ஐஏஎஸ்களையோ அவங்க வந்து விசாரிக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்ப அதுவும் கிட்டத்தட்ட உண்மை தானே?
இல்லை உண்மைதான்.
திமுக மட்டும்தானே அவங்க டார்கெட் பண்றாங்க.
தங்கமணியே இன்னைக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கோடி வச்சிருக்காரு.
ம்.
தங்கமணியை இப்போ தங்கமணிகிட்ட உதவியாளராக இருந்த மேகநாதன், சக்தி சுகரில் ஒரு சாதாரண பணியாளர், எல்டம்ஸ் ரோட்டில் ரெண்டாயிரத்தில் நூற்றம்பது ரூபா வாடகை குடியிருந்த ஒரு மேகநாதன், பொள்ளாச்சி கோட்டூர் தத்தமங்கலம், அவர் ஊர் பொண்டாட்டி ஊர் தத்தமங்கலம், அவர் ஊர் கோட்டூர்.
ம்.
அந்த மேகநாதன் இன்னைக்கு அமைச்சர் தங்கமணி மூலம் அறிமுகமாகி இன்னைக்கு கோல்டன் ஈகிள் சாராய ஆலையை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு பலாயிரம் கோடி முதலீடு போடக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கார் மேகநாதன் ஜெயந்தி. அது அமலாக்கத்துறை அங்கே தான் போய் ரெய்டு பண்ணுது முதல்ல. ஏன்னா எவ்வளோ லேபிள் அடித்து கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ அட்டைப்பெட்டி அடித்து கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ மூடி சப்ளை பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அரசு சிம்பிளோடு இருக்கக்கூடிய ஹாலோகிராம், இதெல்லாம் எவ்வளோன்னா இதை விட அங்கே அதிகமாக சப்ளை ஆயிருக்கு.
ம்
அடித்து கொடுத்த மூடி, பாட்டில், லேபிளு, மேலே ஓட்டின ஹாலோகிராம், இது எல்லாமே ஆயத்தீர்வை ஸ்டிக்கர், இதை விட அதிகமாக அங்கே சப்ளை ஆயிருக்கு. மூணு லெட்ஜர் பராமரிக்கப்படுகிறது. எங்கே? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரும். ஒன்று ஒரிஜினல் சரக்குக்கு, ரெண்டாவது டூப்ளிகேட் சரக்கு. டூப்ளிகேட் சரக்குனா மாநில அரசு மத்திய அரசுக்கு வரி கட்டாமல், ஜிஎஸ்டி கட்டாமல், கலால் வரி கட்டாமல் எங்கே போகுது? அதே டாஸ்மாக்கு போகுது. எப்போ அது அது எப்போ விற்கிது அந்த சரக்கு? கடை பூட்டிய பிறகு விற்கிது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சரக்கு எப்போ கேட்டாலும் கிடைக்கும். சரக்கு முன்னாடி பூட்டி இருக்கும், அரசு அங்கீகரிக்கப்பட்ட நேரத்தில் முன்னாடி பூட்டி இருக்கும், பின்னாடி திறந்துருக்கும். கை மட்டும் போகும், கை மட்டும் வரும். ஒரு கையில் ப பணம் பணம் போகும், இன்னொரு கையில் பாட்டில் வரும். ஆ இது எப்போ நடக்கும்? கடை பூட்டிய பிறகு. இதெல்லாம் லேபிள் ஒட்டாத சரக்கு, ஆயிரத்தி போகாத சரக்கு, ஜிஎஸ்டி கட்டாத சரக்கு. ஆலையிலிருந்த நீங்கள் திமுகவுடைய பினாமி ஆலைகள் அஞ்சு ஆலை இருக்குது. நீங்கள் எஸ்என்ஜே ஜெயமுருகன் உளியின் ஓசை படம் எடுத்தார்ல, அந்த அந்த படம் எடுத்தது பிறகு தான் அந்த லைசன்ஸே.
ம் ம்
அதே போல் ஜெகத் ரட்சக அக்காடு டிஸ்டரிஸ், ரெண்டாவது T R Baalu King Wines King Distilleries, இதெல்லாமே நீங்கள் திமுகவுடைய அமைச்சர்களுடைய நிறுவனம். இதில் செந்தில் பாலாஜி எதை சொல்கிறாரோ அதை செய்வாங்க. விசாக இவர்கள் போட்ட ஆள்.
ம்
அவர் அரசுக்கு விசுவாசமாக இல்லை, யாருக்கு விசுவாசமாக இருக்கார்? திமுக குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கார்.
ம்
அப்போது ரெண்டாவது லெட்ஜர் இப்படி மெயின்டைன் பண்ணப்படுகிறது. மூணாவது லெட்ஜர் கடையில் இருக்கிற சரக்கை எடுத்து இப்போ அப்படியே பாரில் கொடுத்துட்றான். பாரில் அவன் வைக்கிறதான் வேலை, அவன் வைக்கிறதான், அது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடும்.
ம்
இப்படி மூன்று வகையான லெட்ஜரில் வரக்கூடிய பணங்கள் பூராமே டாஸ்மாக்கு. நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், என்ன சொன்னார்னா டாஸ்மார்க்கில் பயங்கர லீக்கேஜினார், பயங்கர கசிவு, பல கோடி ரூபாய் அரசுக்கு வராமல் எங்கெங்கேயோ போகுதுனார். அவர் தூக்கி கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தூக்கி எந்த அதிகாரம் இல்லாமல், ஆமாம், கடைசி பெஞ்சில் உட்காந்துருக்கார்.
தகவல் தொழில்நுட்பம்.
முப்பத்தி ரெண்டு பேரில் முப்பத்தி மூணாவது ஆளாக உட்காந்துருக்கார். ஒரே காரணம், எப்படி திமுகவுக்கு விசுவாசமாக இல்லாமல் நீ அரசுக்கு விசுவாசமாக இருக்க, மக்களுக்கு விசுவாசமாக இருக்க, இதுதான் பிடிஆர் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அவரும் என்ன இதில் ஒட்டிகிட்டு இருக்காரு, தூக்கி போட்டு போகலாம். அவர் ஏன் அப்படி ஒட்டிகிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு பெ ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், அவர் தான் கேட்கணும்.
அது அவரை தான் கேட்கணும்.
இப்போ இப்படி இருக்குது. அப்போது இந்த பணங்களை கையாளுகிற ஆட்கள் தான் நம்ம ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரும். டாஸ்மார்க் கம்பெனி முதலாளிகளை சந்திக்கிற இடம்தான் எம்ஆர்சி நகரில் இருக்கிற அவருடைய காட்டேஜுகள். இந்த காட்டேஜில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்குது. இதுதான் திமுக குடும்பத்தை சேர்ந்த ரத்தீஷு ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி ரூபாய் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். எல்லாம் இந்த டாஸ்மார்க் போனோம். போன தேர்தலுக்கு அஞ்சு கோடி ரூபாய் அவர் வீட்டிலேருந்து எடுத்ததாக புள்ளி வரும். ஐம்பது கோடி. அது ஐம்பது ஒரு சாதாரண ஒரு நபர் வீட்டில் எப்படி ஐம்பது கோடி ரூபாய் இருக்கும்? இருபத்தி ஒன்றில் திமுக பணம்.
ம்
இப்போ இருபத்தி அஞ்சில் அதே ஆயிரம் கோடி ஆகி போச்சு. நீங்கள் இந்த லண்டனுக்கு தப்பி ஓடி ஒளிஞ்சிருக்கிற உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் ரத்தீஷு ஒரு பெரிய பண்ணை வீட்டில் ஒரு பெரிய மா மாடி வீடு கட்டியிருக்கார். மாடி வீட்டு மேலே ஒரு ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அடர்ந்த காடு. எங்கே மேலே அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு ஸ்விம்மிங் பூல்.
ம் மேலே ஆ ஓ
காட்டில் போய் குட்டையில் குளிப்பாங்கல்ல, அப்போது காட்டுக்கு நடுவில் நடந்து போகணும். நீங்கள் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய அந்த மரம் செடி கொடி இப்போ பூச்சியெல்லாம் கத்தும். ஏன் இதெல்லாம் இதுக்கு நடுவில் போனால் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதில் தான் ஒரு குளிப்பாராம். அப்போது இந்த முப்பது வயது இளைஞன் நீங்கள் உதயநிதியோடு கோலி குண்டு விளையாண்டுட்டு இருந்திருப்பார், வேறு ஒன்றும் இல்லை. அந்த நட்பு தான். வேளச்சேரி வீட்டில் எதிர்த்த வீடு ஒரு வீடு. அவங்க அப்பா ஒரு ஐபி அதிகாரி, அவங்க அண்ணன் சர்வீஸ் இப்போ ஐபிஎஸ் அதிகாரி, கண்ட்ரோல் ரூம் டிசியாக இருக்கார்.
ம்
அப்போ இவர்கள் தான் மன்னராட்சியை ஞாபகப்படுத்துறது போல இருக்கு. முந்நூறு கோடிக்கு வீடு, நானூறு கோடிக்கு வீடு, ஆயிரம் கோடி லண்டனில், ஐயாயிரம் கோடி அங்கே.
நம்ம வீடுகள் தான் இங்கே எங்கேயோ மாட்டிக்கிச்சு, லோக்கலில் மாட்டிக்கிச்சு.
ஆ
நம்ம வீடுகள்லாம் ஏதோ கிராமத்தில் இருந்துட்டோம்.
ஆமாம் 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 ஒரு ஐயாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கலாம்.
எதிர்த்த வீடாக இருந்திருந்தா.
இப்படித்தான் இந்த டாஸ்மார்க் பணம் தான் மிக பெரிய மோசடி. எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு பத்து ரூபா உடுங்கடான்னு வாங்குறாரு செந்தில் பாலாஜி. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒரு கோடி பாட்டில் விற்குது, பத்து கோடி ரூபா அவருக்கு பேக்கெட் மணி. யாருக்கு? செந்தில் பாலாஜிக்கு. வருஷம் முந்நூற்றி அறுபது கோடி. ஒரு கோடினா நூறு லட்சம். இது அவருக்கு பேக்கெட் மணி. இப்போ செந்தில் பாலாஜிக்கு பத்து ரூபா, பார்ட்டி ஃபண்டு முப்பது ரூபா. இப்போ ஒரு கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்குது. ஒரு பாட்டிலுக்கு முப்பது முதல் ஐம்பது ரூபா கிடைக்கும். ஏன் யார் கொடுப்பா? தயாரிப்பு கம்பெனியே கொடுத்தாரா? ரெண்டாவது இந்த வரி கட்டுவதே இல்லை. ஆயத்தீர்வு ஜிஎஸ்டி வரி கட்டாமல் சரக்கு எங்கே விற்கிது? டாஸ்மார்க்கில் விற்கிது. இதுக்கு முழு பொறுப்பு visakan தான். அப்போது ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபானா ஒரு கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு முப்பு முப்பது கோடி ரூபாய் வருது. பத்து ரூபா போட்டால் பத்து கோடி, முப்பது போட்டால் முப்பது கோடி ரூபா. அப்போ வருஷம் ஆ ஆயிரம் கோடி வருது. இது இந்த இந்த பணங்கள் பூராம எங்கே போகுதுன்னா கட்சி தேர்தல் நிதிக்காகவும் ஜி ஸ்கொயர் நிதியாகவும்.
ம்.
இப்போ கீழ்மட்டத்தில் எந்த வேலையும் நடக்கலை, எல்லாமே மொத்தமாக அவர்களே செய்து கொள்கிறார்கள். இங்கே மண்ணு கடத்துகிற காசை கூட பார்ட்டி பண்ண தரமாட்டேங்கிறார் துரைமுருகன் தான். துரைமுருகன் மணல் எடுக்கிறாங்க. இந்த பலாயிரம் கோடி எங்கே ஐரோப்பா நாடுகளுக்கு முடக்கப்படுகிறது. புக புகழ் காந்தி புகழ் காந்தி ஒரு கார்ப்பரேட்டு வழக்கறிஞர். இவர் நீங்கள் பல ஆயிரம் கோடிகளை பதுக்கக்கூடிய நபர், திமுகவுடைய அயலக அணி பொறுப்பாளர். அயலகமா இல்லை பயலகமானு தெரியல. இப்படி இதையெல்லாம் அமலாக்கத்துறை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஏன் பார்த்துட்டு இருக்குன்னா, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் என்னைக்காவது கவுத்த கவுத்துனான் இந்த திமுக அவர்களை காப்பாற்றும் நடந்துட்டார்.
ஒருவேளை நடந்துட்டா.
எப்போ ஆர்எஸ்எஸ் எப்போ ஒரு நாலு அஞ்சு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க, ஒரே ஆப்ஷன் வச்சிருக்க மாட்டான்.
ம். ம் ம்.
இதற்காகத்தான் இப்போ நிதி
ஆயோக் கூட்டத்துக்கு போ ஆ.
ஆயோக் கூட்டத்துக்கு போகலை பிஜேபி சேர்ந்த சில. ஏன்னா முதல்ல அங்கே வந்து டிஆர் பாலு திமுகவில் உள்ள ஒரு பிஜேபி, திமுக பேரில் ஜெயிச்சுட்டு யாருக்கு யாருக்கு விசுவாசமாக இருப்பார்?
பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு. இப்போ அந்த இப்போ நேராக அவர் மோடியோடு பேசியிருப்பார், இல்லை மோடியுடைய பிரதிநிதியோடு பேசியிருப்பார். இப்போ அங்கே காம்ப்ரமைஸ் போகுது. இதுக்கு தான் அடிச்சு பிடிச்சி முதலமைச்சர் போனது, டிஆர் பாலு வர சொன்னது. ஏதோ ஒரு பண்ணை வீட்டில் உட்காந்து நேராக டீலிங் பேசி கீசி முடிஞ்சு சாதாரணமாயிருக்கு. ரத்தீஷ் தப்பிச்சு போனார், இவர் ஆகாஷ் பாஸ்கர் தப்பிச்சு போனார், சபரீசன் எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு தெரியல.
ஆகாஷ்.
இதெல்லாம் நார்மல் நிலைமைக்கு வந்துடும். ஆனால் மக்கள் என்றைக்குமே நார்மல் நிலைக்கு வரமாட்டான். இவர்களுக்கு தேவை இரநூறுவா குவாட்ரு காக்கா பிரியாணி போட்டால் மொத்த ஓட்டையும் போட்டு போயிடுவான். அப்போது அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் இந்த மக்களை மடையர்களாக தான் நினைக்கிறான். இதுதான் இவர்களுடைய நிலை, அது அவர்களுடைய நிலை. அதனால் டாஸ்மார்க்கில் விசாகனை காப்பாற்றுகிற முயற்சி வெற்றி பெற்றிருக்கா தோல்வி பெற்றிருக்கான்னு அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்து நம்ம முடிவு செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.